நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் சீர்காழி அருகே பிரசித்தி பெற்ற நாங்கூர் நாராயண பெருமாள் கோவிலில் பதினோரு பெருமாள்கள் தங்க கருட சேவை உற்சவம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருநாங்கூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் நாங்கூர் ஸ்ரீ நாராயண பெருமாள், அரிமேய விண்ணகரம் ஸ்ரீ குடமாடு கூத்தர், ஸ்ரீ செம்பொன்னரங்கர், ஸ்ரீ பள்ளிக்கொண்ட பெருமாள், ஸ்ரீ வன் புருடோத்தம பெருமாள், ஸ்ரீ வைகுண்டநாதர், திருவெள்ளக்குளம் ஸ்ரீ அண்ணன் பெருமாள், திருமேனிக்குடம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், கீழச்சாலை ஸ்ரீ மாதவ பெருமாள், பார்த்தன்பள்ளி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள், காவலம்பாடி கோபாலன் ஆகிய பதினோரு திவ்ய தேச கோயில்கள் அமைந்துள்ளன. நாங்கூரில் ஆண்டுதோறும் தை அமாவாசைக்கு மறுநாள் பிரசித்தி பெற்ற பதினோரு தங்க கருட சேவை உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு கருட சேவை உற்சவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கருட சேவையை முன்னிட்டு திருநகரி ஸ்ரீ கல்யாண ரங்கநாதர் கோயிலில் இருந்து திருமங்கையாழ்வார் புறப்பட்டு பதினோரு திவ்ய தேசங்களுக்கு சென்று கருட சேவைக்கு வருமாறு பெருமாள்களை அழைப்பு விடுத்தார். அவரது அழைப்பை ஏற்று பதினோரு கோயில்களில் இருந்து பெருமாள்களும் புறப்பட்டு நாங்கூர் மணிமாட கோவிலில் மாலை எழுந்தருளினர். அவர்களை திருமங்கையாழ்வார் வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பதினோரு பெருமாள்களும் கோயில் மண்டபத்தில் எழுந்தருள சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவு பனிரெண்டு மணிக்கு மணிமாட கோயில் ராஜகோபுர வாயிலில் மணவாள மாமுனிகளும் ஹம்ச வாகனத்தில் குமுதவள்ளி தாயாருடன் திருமங்கை ஆழ்வாரும் எழுந்தருளினர். தொடர்ந்து அங்கு பதினோரு பெருமாள்களும் ஒருவர் பின் ஒருவராக தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினர். அவர்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. தங்க கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பதினோரு பெருமாள்களை வழிபட்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.